ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
2019 லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் ராகுலை தோற்கடித்து பரபரப்பை ஏற்படுத்தியவர் ஸ்மிருதி இரானி. ஆனால் 2024 தேர்தலில் தோல்வியை தழுவினார். எப்போதும் சோனியா குடும்பத்தையும் காங்கிரசையும் கடுமையாக விமர்சிக்கும் ஸ்மிருதி தோல்விக்கு பின் அமைதியாகிவிட்டார். இப்போது திடீரென அவர் டெல்லியில் உள்ள பிரதமர்களின் அருங்காட்சியகத்தை நிர்வகிக்கும் குழுவில் ஒரு அங்கத்தினராக பிரதமரால் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதமர்களின் படங்கள், அவர்கள் எழுதிய கடிதங்கள், அவர்களுக்கு வெளிநாடுகளில் கிடைத்த பரிசுகள் என அனைத்தும் இங்கு உள்ளன. தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள துவங்கிவிட்டார் ஸ்மிருதி. பிரதமர்கள் அருங்காட்சியகம் பார்லிமெண்ட் அருகே தீன்மூர்த்தி பவனில் உள்ளது. நேரு பிரதமராக இருந்தபோது இங்குதான் வசித்தார். பல ஏக்கரில் பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த பவன் இப்போது மத்திய அரசிடம் உள்ளது. இங்குள்ள நேரு நூலகமும் மத்திய அரசிடம் வந்துவிட்டது. அந்த நூலகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க முக்கிய ஆவணங்கள் இருந்தன. காந்தி, மவுண்ட் பேட்டன், அவரது மனைவி ஆகியோருக்கு நேரு எழுதிய கடிதங்களின் நகல்களும் இருந்தன. பாஜ ஆட்சிக்கு வருவதற்கு முன் இந்த கடிதங்கள் அனைத்தையும் சோனியா எடுத்து சென்று விட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த விஷயத்தை தோண்டப் போகிறாராம் ஸ்மிருதி. கூடவே இப்போதுள்ள கடிதங்களில் சிலவற்றையும் வெளியிட்டு காங்கிரசையும் சோனியாவையும் சிக்க வைக்கும் வேலைகளில் இறங்கியுள்ளாராம்.